குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
ஈராக்கில் ஒவ்வொரு ஆண்டும் குழந்தை திருமணம் நடப்பது அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. இருபத்தி எட்டு சதவீத பெண்களுக்கு பதினெட்டு வயதுக்கு முன்பே திருமணம் நடக்கிறது என யுனிசெஃப் அமைப்பு சொல்கிறது. ஈராக்கில் அனைத்து குடும்ப விவகாரங்களையும் சட்டத்துறையே விசாரிக்கும் என ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்பதில் சட்டம் கொண்டு வரப்பட்டது. ஆனால் சட்டத்தை மீறி இப்போது மத போதகர்கள் முன்னிலையில் குழந்தை திருமணம் நடக்கிறது. இதுவே பெண்கள் மீதான அடக்குமுறையாக பார்க்கப்படும் நிலையில் புது மசோதா கொண்டுவரப்பட்டுள்ளது. இதன் மூலம் பெண்களின் திருமண வயது ஒன்பதாக குறைக்கப்படும். ஆண்களின் திருமண வயது பதினைந்தாகும். இப்போது பெண்களின் திருமண வயது பதினெட்டாக உள்ளது. மசோதா அமலுக்கு வந்தால் ஈராக்கில் பெண்கள் மீதான சுரண்டல் இன்னும் அதிகமாகும். குடும்ப விவகாரங்களில் மத போதகர்கள் அல்லது நீதித்துறை தலையிடலாம். இருதரப்பில் எதை தேர்வு செய்வது என்பதை மக்களே முடிவு செய்யலாம் என கூறப்பட்டுள்ளது. மத போதகர்களுக்கு இதுபோல அதிகாரத்தை கொடுப்பது பெண்களின் வாரிசு உரிமை, விவாகரத்து உரிமைகளை பறிக்கும். மனித உரிமை அமைப்புகள் இந்த மசோதாவுக்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. பெண்கள் இளம் வயதில் முறையற்ற உறவுகளில் செல்வதை தடுக்கவே இந்த சட்டம் முன்மொழியப்பட்டது என Iraq அரசு தெரிவித்துள்ளது. ஏற்கனவே கடந்த ஜூலையில் இந்த மசோதா அறிமுகப்படுத்தப்பட்டது. கடும் எதிர்ப்பு கிளம்பியதால் திரும்ப பெற்றுக் கொள்ளப்பட்டது. இப்போது மீண்டும் சர்ச்சையான சட்ட மசோதாவை முன்மொழிந்துள்ளனர். Iraq கடுமையான இஸ்லாமிய சட்டங்களை பின்பற்றும் நாடு. பார்லிமென்டில் பெரும்பான்மையாக உள்ள ஷியாக்களின் ஆதரவு இருப்பதால் இது சட்டமாக நிறைவேறும் சூழல் உருவாகியுள்ளது.